டிசம்பர் பதினேழு sirakadikkaasai இன்னைக்கான episode என்ன நடந்ததுன்னா, மீனா பூ கட்டிட்டு இருக்கும்போது ரவியும் ஸ்ருதியும் வந்து சரி நாங்கள் ரெண்டு நாளைக்கே ட்ரெஸ் எடுத்து வைக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் முத்து மீனாட்ட வந்து என்னாச்சுன்னு கேட்கவும், இல்லை அத்தை என்னை திட்டினாங்க, எதுக்கு பூ கட்டிட்டு இருக்க, காலையிலே போகணும்ல அப்படின்னு சொன்னாங்க, நான் இதான் எங்கள் பொழப்புத்தை எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பூ கட்டிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னோடனே முத்து ஆமாம் இது நம்ம பொழப்பு, அவங்களுக்காக நம்ம இதை விட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா ஆர்டர் கேட்க போனாங்கல்ல, அவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கலல்ல பூ மண்டபத்தில், அதை சொல்கிறாங்க இந்த மாதிரி சிந்தாமணின்னு ரொம்ப ரொம்ப டெரராக பேசுது, அது பேசுகிறதே சரியில்லைங்க அப்படின்னோடனே முத்து, நீ தொழிலுக்கு இதானே புதுசு, இப்படி தான் இருக்கும், போட்டி எல்லாமே இருக்கும், எனக்கும் நான் ரெகுலராக ஒரு காரில் கஸ்டமர் இருந்தால் வேற ஒருத்தன் கூட்டிகிட்டு போனால் எனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நீ இதெல்லாம் தாண்டி முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலே மனோஜ் வந்து முத்து மீனா ரெண்டு பேரை தவிர மிச்சம் எல்லாத்தையும் அவங்க காரில் வச்சு அந்த பீச் ஹவுஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே இறங்கணுன்னே விஜய் ஆஹோ ஆஹோ ஓஹோ இந்த வீடு அழகா இருக்கே அழகா இருக்கே அப்படின்னு ரொம்ப பிரமிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை இப்போ தானே வந்திருக்காவ, வீட்டுக்குள்ளே போய் சுற்றி பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அந்த ஹவுஸ் ஓனர் அவங்க ஃப்ரெண்டு எல்லாரும் ஏற்கனவே வந்திருக்காங்க. அங்கே போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மனோஜ் இவங்க தான் எங்கள் ஃபேமிலி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரும் ஆ ஆ அப்படின்னு விஜயாவை ரொம்ப இது பண்ணுறாங்க. உங்கள் மூஞ்ச பார்த்தாவே ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்குது, அதனால தான் உங்கள் பையன் இவ்வளோ பெரிய ஆளாக முன்னேறுறாங்க அப்படின்னு விஜயாவுக்கு ஒரு பெரிய பாமா போட்டாச்சு. அதுக்கப்புறம் மனோஜ் காசெல்லாம் கொடுத்துட்டு அந்த இதில் கையெழுத்து போட்டு சேல்ஸ் டீடு எல்லாம் வாங்கிட்டு அவரு தப்பிச்சா போதும்னு அப்படின்னு ஹவுஸ் ஓனர் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரு கார் புக் பண்ணி ஓடிட்டாங்க. அப்போ பார்த்து எதிர்த்தாப்புல முத்து வந்து காரை இடிக்கிற மாதிரி வந்தோடனே ப முத்துக்கும் அந்த கார் ஓட்டின டிரைவருக்கும் வாக்குவாதம். அதுக்கப்புறம் இவங்க இறங்கி சாரி தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு மன்னிச்சுட்டு இவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வரும், ஏன்டா அந்த ஆள்கிட்ட சண்டை போட்ட அப்படின்னோடனே அதுக்கு முத்து ஏடா என் காரை இடிக்கிற மாதிரி வந்தான் அப்படின்னோடனே அவர் தான் இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இவ்வளோ பெரிய வீட்டுக்கு அவன் ஓனரா, பார்த்தா வாடகை காரில் போகிறான், இவ்வளோ பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரங்க, எனக்கு இது தப்பாக இருக்குது, நான் போய் போ பா விசாரிக்க அப்படின்னோடனே, ஏடா நானே அஞ்சு கோடி வீ வீட்டை மூணு கோடிக்கு வாங்கியிருக்கேன், நீ வேற ஏதாவது பண்ணிடாத அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பாவும் சரி வீடு அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க வீட்டுக்குள்ளே. அப்புறம் எல்லாரும் வீட்டை ஆளுக்கு ஒரு திசையில போய் சுற்றி பார்க்குறாங்க. ஸ்ருதி ரவி மீனா எல்லாரும் அந்த பீச் ஹவுஸ் அந்த சைடு போய் இது பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடும் சுற்றி பார்த்துட்டு கடைசியில் சொல்கிறாங்க, விஜய் அவங்க வீட்டுக்கார்ட்ட, மீ நல்ல பொண்டாட்டி அமைஞ்சா நல்லா எல்லாம் அமையும், மனோஜுக்கு இவா கிடச்சதுனால தான் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு ரோஹிணி பெருமையாக பேசுகிறாங்க. உடனே அப்படியே முத்து அப்படியா எப்பா அதான் நீ இன்னும் வீடு வாங்கலையோ அப்படின்னு விஜயாவை கிண்டல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயா திரும்ப திரும்ப விடாமல் மனோஜை பற்றியே பெருமையாக பேசிகிட்டே இருக்கவும் ஸ்ருதி அதுக்கப்புறம் ஸ்ருதி இதெல்லாம் தாங்க முடியாமல், என்ன இங்கே கொஞ்சம் தூரத்தில் போனால் எங்கள் பீச் ஹவுஸ் வந்துடும், எங்கள் அப்பா அஞ்சு பீச் ஹவுஸ் வச்சுருக்காங்க, இதோட தாண்டி பார்ட்னராக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே விஜயா பார்ட்னராக தானே அப்படிங்கிறாங்க. ஆனால் இதோட இதுக்கப்புறம் எங்கள் அப்பா இன்னொன்று வாங்க போகிறாங்க அப்படின்னு கேட்டோன்னே விஜய் என்னதுன்னு கேட்காங்க. அதாவது கப்பலோட சின்னதாகவும் போட்டோட பெருசாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே விஜயா, டேய் மனோஜ் நீ ஒரு போட்டை வாங்கி வீட்டில் வாசலில் விடுடா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அப்படியே ஷாக்காகி பார்க்குறாங்க.
அதுக்கப்புறம் விஜய் மீனாவை பார்த்து காஃபி போடுன்னு சொன்னோடனே முத்து வ வராங்க. என்ன இவ்வளோ வந்து எனக்கு தெரியும், நீங்கள் கிச்சனை பார்த்தோன்னே மீனாவை காஃபி போட சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, அத்தை நானும் பார்த்தேன் பால் பாக்கெட் இருக்குது, எப்போ வாங்கி வச்சதோ தெரியல, காஃபி தூள் ரொம்ப பழசாக இருக்குது. உடனே ஸ்ருதி போயிட்டு இதை குடித்தா உங்களுக்கு ஏதாவது ஆயிராம அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அப்படியே பயப்படுறாங்க. அதோட இன்னைக்கான சீன் முடியுது. அதுக்கப்புறம் மறுநாள் யாரையோ கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. உடனே அவர் ரோஹினிலேருந்து ரோ, மனோஜ்லேருந்து மா, விஜயாலேருந்து யா, ரோமையா அப்படின்னோடனே அப்படியே வீட்டுக்கே அலற மாதிரி விஜயா ரோமையா அப்படின்னு கத்துறாங்க. அதோட முடியுது.